மயக்கத்தில் மாறிய நவக்கிரகங்கள். இடைக்காடர். அது கோணார்களின் கிராமம். மலையடிவாரத்தில் உள்ள அழகிய ஊர். அங்குள்ள மக்களுக்கு ஆடு மாடு மேய்ப்பதும் பால் கறந்து விற்பதும் தான் தொழில். காடன் என்பவன் ஆடு மேய்ப்பவன். ஆடுகளை மேய்ப்பான், பால் கறப்பான், தினப்படி வேலைகள் முடித்து யோகத்தில் ஆழ்ந்து விடுவான். இடைக்காடனுக்கு தான் இருப்பது யோக நிலை என்றோ ஐம்புலன்களையும் அடக்கிய சித்த நிலை என்பதோ எதுவும் தெரியவில்லை. இந்த நிலை, இந்த ஞானம் அவனுக்கு இயல்பாகவே வரப்பெற்றிருந்தது. சதா சிவனி சிந்தையில் மனம் லயித்து துறவு நிலையில் வாழ்க்கை நடத்திக் கொண்டிருந்தவனை இரண்டு கண்கள் இடைவிடாமல் கண்காணித்துக் கொண்டிருந்தன. அருள்பொழியும் அந்த கண்களுக்குச் சொந்தக்காரர் ஒரு சித்தர். வான்வழியே உலவும் நவநாத சித்தர்களில் ஒருவர். அவர் இடைக்காடரைக் கண்டு ஆச்சரியத்தில் இருந்தார். படிப்போ எழுத்தறிவோ எதுவும் இல்லாத ஆடு மேய்க்கும் சாதாரண பாமர மனிதன் இவனுக்கு இப்படி யோகத்தில் ஒடுங்கி நிற்கும் ஞான நிலை எவ்வாறு ஏற்பட்டது? தினம் தினம் அதிசயப்பட்டவர் அந்த ஆடு மேய்க்கும் யோகியிடம் பேசிப் பார்க்க ஆசைப்பட்டார். வழக்கம்போல் ஒரு நாள் இடைக்காடன் வனத்தின் உள்ளூரச் சென்று ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பிவிட்டு தனிமையில் யோகத்தில் ஆழ நினைத்தபோது எதிரே வந்து நின்றார் சித்தர். இடைக்காடன் திடுக்கிட்டான். என்னப்பா, உன் யோகத்துக்கு இடையூறாய் வந்துவிட்டேனா? ஐயோ சுவாமி, என்ன சொல்றீங்க? நீங்க இங்க வந்தது என்னோட புண்ணிய சுவாமி. பரவசமானான் காடன். பரபர என ஓடியவன் தர்ப்பை புல்லை அறுத்து வந்து தரையில் பரப்பி சித்தரை அமர வைத்தான். குடுகுடு என ஓடிப்போய் ஆட்டுப்பால் கறந்து வந்து நீட்டினான். சித்தர் மனம் மகிழ்ந்தார். முக்காலமும் அறிந்தவரான அவருக்கு இடைக்காடன் இன்னொரு சித்தராய் உருவாக வேண்டியவன் என்பது புரிந்தது. இடைக்காடனுக்குத் தானே குருவாயிருந்து ஞானமருள தீர்மானித்தார். சித்தரின் உபதேசம் தொடங்கியது. ஜோதிடம், வைத்தியம், ஞானம், யோகம் என பலவற்றையும் உபதேசித்தார். நாள்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருடங்களாய் ஓடின. சித்தர் வஞ்சனையின்றி வாரி வழங்கிய ஞானம் இடைக்காடரை தெய்வத்தன்மை அடைய வைத்தது. முக்காலமும் அறியக்கூடிய மகா முனிவரானார் இடைக்காடர். சித்தர் விடைபெறும் நேரம் வந்தது. இடைக்காடா, நீ அடைந்த ஞானத்தால் இந்த உலகத்தை, மனிதர்களை உயர்த்துவதே இனி உன் பணி. மக்கள் ஏதும் அறியாதவர்களாய் அஞ்ஞானத்தில் மூழ்கிக் கிடக்கிறார்கள். ஆசையால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த பக்தி மார்க்கம் ஒன்றே வழி. நீ போதிக்க வேண்டியது என்னவென்று புரிகிறதல்லவா? வாழி நீ, வருகிறேன் சொல்லிவிட்டு மறைந்தார் சித்தர்.
குரு சொல் மாறாமல் நடந்தார் இடைக்காடர். மக்களைத் தேடிப்போய் உபதேசிக்கத் தொடங்கினார். காம குரோத மனமாச்சரியங்களை விட்டொழித்து நல்வழியில் நடக்க வேண்டினார். அறிவுரை சொன்னார். நம் உடம்பே ஒரு பாம்பு புற்றுதான். இந்த புற்றுக்குள்தான் கோபம் என்கிற கொடிய விஷப்பாம்பு இருக்கிறது. வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடின்றி எந்த நேரத்திலும் சீறி எழுந்து அடுத்தவரை கொத்திக் குதற அது தயாராய் காத்திருக்கிறது. அது நமக்குள் இருக்கும் வரை மனிதகுலத்துக்கு எந்த நன்மையும் தராது. நமக்குள் இருக்கும் புண்ணியத்தையும் அது அழித்துவிடும். சினமென்னும் பாம்பிறந்தால் தாண்டவக்கோனே, யாவும் சித்தி என்று நினையேடா தாண்டவக்கோனே என்பது இடைக்காடரின் பாட்டு. இவரின் உபதேசப் பாடல்கள் தத்துவப் பாடல்களாக வெளிப்பட்டன. இவரின் பாடல்கள் இடைக்காடர் உபநிடதம் என்று மக்களால் அழைக்கப்பட்டு பரவப்பட்டன. இந்தச் சூழ்நிலையில் ஒரு பெருத்த அபாயம் வரப்போவதை இடைக்காடர் அறிந்தார். மனிதர்கள் குணம் கெட்டு கிடப்பதால் கிரகங்களும் வக்கரித்து இன்னும் சிறிது காலத்தில் பன்னிரண்டு வருடங்கள் பெரும் பஞ்சம் பூமியில் வரப்போவதை தன் ஜோதிட ஞானத்தால் உணர்ந்து கொண்டார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மழை பெய்யப் போவதில்லை. பூமி வறண்டு வெடித்து பசியும் பஞ்சமும் பட்டினியுமாக தேசம் அவதிப்படப்போவதை எண்ணி இடைக்காடரின் மனது வருந்தியது. ஆனால் ஏதும் செய்வதற்கு இல்லை. விதியை மாற்ற முடியுமா என்ன? வருவதை எதிர்கொள்ளத் தயாரானார் இடைக்காடர். காடுகளில் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கிடைக்கக்கூடிய எருக்கஞ்செடிகள் புதராய் மண்டிக் கிடந்தன. இடைக்காடர் அப்போதிலிருந்தே தம் ஆடுகளை எருக்கிலை தின்ன பழக்கினார். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுகள் பன்னிரண்டு ஆனாலும் கெடாமல் இருக்கக்கூடிய குருவரகு என்னும் தானியத்தை களிமண்ணோடு கலக்கி அம்மண்ணால் சுற்றிலும் சுவர்கள் வைத்து எழுப்பி குடிசை ஒன்றை கட்டிக்கொண்டார். இடைக்காடரின் ஜோதிடக் கணிப்பின்படி கொடிய கரங்களோடு பஞ்சம் வந்தது. அதன் கோரப்பிடியில் மக்கள் பசி பட்டினியால் மாண்டனர். மேய்வதற்கு புல் பூண்டு கூட இல்லாமல் ஆடு மாடுகள் மந்தை மந்தையாய் இறந்தன. இடைக்காடர் முன்னெச்சரிக்கையாக தன் ஆடுகளுக்கு எருக்கிலை தின்ன பழக்கியிருந்ததால் எருக்கிலை இந்த பஞ்சகாலத்திலும் மண்டி கிடந்ததால் இடைக்காடரின் ஆடுகள் மட்டும் தப்பி உயிர் பிழைத்தன. பஞ்சமில்லாமல் பால் தந்தன. ஆனால் எருக்கிலை தின்பதால் அவற்றின் உடலில் அரிப்பு ஏற்பட்டு அரிப்பை போக்கிக் கொள்ள ஆடுகள் சுவற்றில் உராய்ந்து கொண்டன. அதனால் சுவர்களில் ஒட்டியிருந்த குருவரகு தானியம் உதிர்ந்தது. இடைக்காடர் உதிர்ந்த தானியங்களைச் சேகரித்து ஆட்டுப்பாலில் காய்ச்சி உணவாக்கி உண்டு எந்த குறையுமின்றி ஆரோக்கியமாக இருந்தார்.
பஞ்சத்தை தோற்றுவித்த நவக்கிரக நாயகர்கள் இடைக்காடரின் இருப்பிடத்தை பார்த்து ஆச்சரியமடைந்தனர். அவரும் அவருடைய ஆடுகளும் ஆரோக்கியமாக நலமாக உயிர் வாழ்வதின் ரகசியமறிய விண்ணிலிருந்து இடைக்காடரின் வீட்டுக்கு இறங்கி வந்தனர். வாசலுக்கு வந்த நவக்கிரகங்களை மனமகிழ்ச்சியுடன் வரவேற்றார் இடைக்காடர். விண்ணுலக தேவர்களே, நவக்கிரக நாயகர்களே, இந்த ஏழையின் குடிசைக்கு வருகை தந்த தங்களை வணங்குகிறேன். வாருங்கள், அமருங்கள். இந்த மேய்ப்பன் வீட்டில் தங்களை உபசரிக்க ஆட்டுப்பாலும் குருதானியம் தவிர வேறு இல்லை. தயவு செய்து மறுக்காமல் இந்த எளியவனின் நைவேத்தியமாக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இடைக்காடர் ஆட்டுப்பாலில் தானியத்தை காய்ச்சி பருகத் தந்தார். அந்த மகா சித்தனின் உபசரிப்பை மறுக்க மனமின்றி வாங்கி பருகினார்கள் நாயகர்கள். எருக்கிலையின் சத்து நிறைந்த ஆட்டுப்பால் என்பதால் அவர்களுக்கு மயக்கம் வந்து சரிந்தார்கள். இடைக்காடர் இதை எதிர்பார்த்துதான் இருந்தார். பஞ்சத்தில் மக்கள் படும் துன்பம் சகிக்க முடியாததாக இருந்தது. இதனால் மிகவும் மனம் நொந்திருந்த இடைக்காடர் இப்போது நவக்கிரகங்கள் மயங்கி கிடந்த நிலையை மக்களுக்கு நன்மை செய்யும் விதமாக மாற்ற முடிவெடுத்தார். நவக்கிரகங்கள் எந்தெந்த திசையில் இருந்தால் வானம் பொழிந்து பூமி செழிக்குமோ அந்த நிலையில் அவர்களை மாற்றி படுக்க வைத்தார். வானம் இருண்டது. கருத்த மேகங்கள் சூழ்கொண்டு ஓடோடி வந்தன. குளிர்ந்தன. அமுதமாய் மழை பெய்தன. வறண்டு கிடந்த பூமி தாகம் தீர்த்தது. ஆறு, ஏரி, குளம் எல்லாம் நிரம்பி தழும்பின. நவக்கிரக நாயகர்கள் விழித்தெழுந்தனர். நடந்ததை அறிந்து கொண்டனர். மக்கள் மீது அன்பு கொண்டு ஜாலம் நிகழ்த்திய மகாசித்தன் இடைக்காடரை வாழ்த்தி ஆசி கூறி விண்ணுலகம் சென்றனர். இடைக்காடரின் இச்செயலால் எங்கும் அவர் புகழ் பரவியது. ஞானியரும் துறவியரும் கூட அவரை வந்து தரிசித்துச் சென்றனர். இடைக்காடரை தரிசிக்கவும் அவரிடம் உபதேசம் பெறவும் மக்கள் எங்கிருந்தெல்லாமோ வந்து குவிந்தனர். இடைக்காடர் மக்களை குருவின் சொற்படி பக்தி மார்க்கத்தில் கொண்டு செல்லவே உபதேசித்தார். ஒருமுறை திருமாலை வழிபடும் பக்தர்களுக்குச் சந்தேகம் ஒன்று எழுந்தது. விஷ்ணு எடுத்த பத்து அவதாரங்களில் எந்தெந்த அவதாரத்தை வழிபட்டால் பலன் விரைவில் கிட்டும் என்பதுதான் அந்த சந்தேகம். இடைக்காட்டுச் சித்தரிடம் வந்து கேட்டார்கள். ஏழை, இடையன், இளிச்சவாயன் என்று நறுக்கு தெரித்தது போல் சொல்லிவிட்டு போனார் இடைக்காடர். கேட்டவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இடையன் என்றால் கிருஷ்ணன், இளிச்சவாயன் என்றால் நரசிம்மன், ஏழை என்றால் அயோத்தி அரசனின் மகனாக பிறந்தும் காட்டில் திரிந்து ஏழையாகவே வாழ்ந்தாரே அந்த ராமபிரான்தான் என்று பிறகு புரிந்து கொண்டார்கள். இடைக்காடர் கடைசி காலம் வரை மக்களின் அறியாமையை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகவே பணியாற்றினார். இவர் இறுதியாக திருவிடைமருதூரில் சமாதி நிலையடைந்தார்.